ArutperumJodhi ArutperumJodhi தனிப்பெரும் கருணை ArutperumJodhi. Thiruarutpa 6ஆம் Thirumurai பிள்ளை பெருவிண்ணப்பம் எழுசீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம் பகுதி 9 பாடல் 121 முதல் 133 வரை. வாட்டமோடு இருந்த சிறியனேன் தனது வாட்டமும் மாயை ஆதிகளின் ஈட்டமும் தவிர்க்க திருவுளத்து இரங்கி என்னை ஓர் பொருள் என மதித்தே தீட்ட அரும் புகழ்சேர் திரு அடித்துணைகள் செலுத்திய திருச்சிலம்பொலி நான் கேட்டபோது இருந்த கிளர்ச்சியும் இந்நாள் கிலேசமும் திருவுளம் அறியும். கற்றவர் கல்லார் பிறர் பிறர் குரல் என் காதிலே கிடைத்தபோது எல்லாம் மற்றவர் தமக்கு என் உற்றதோ அவர்தம் மரபினர் உறவினர் தமக்குள் உற்றது இங்கு எதுவோ என்று உளம் நடுங்கி ஓடிப் பார்த்து ஓடிப் பார்த்து இரவும் எல் தரு பகலும் ஏங்கி நான் அடைந்த ஏக்கமும் திருவுளம் அறியும். கருணை அம்பதி நம் கண்ணுள் மாமணி நம் கருத்திலே கலந்த தெள்ளமுதம் மருள்நெறி தவிர்க்கும் மருந்து எலாம் வல்ல வள்ளல் சிற்றம்பலம் மன்னும் பொருள் நிறை இன்பம் நம்மை ஆண்டு அளித்த புண்ணியம் வருகின்ற தருணம் தருணம் இப்போது என்று எண்ணி நான் இருக்கும் தன்மையும் திருவுளம் அறியும். இமயவர் பிரமர் நாரணர் முதலோர் எய்துதற்கு அரிய பேரின்பம் தமை அறிந்தவருள் சார்ந்த பேரொளி நம் தயாநிதி தனிப்பெரும் தந்தை அமையும் நம் உயிர்க்குத் துணை திருப்புதுவில் ஐயர்தாம் வருகின்ற சமயம் சமயம் இப்போது என்று எண்ணி நான் இருக்கும் தன்மையும் திருவுளம் அறியும். அடியனேன் உள்ளம் திருச்சிற்றம்பலத்து என் அமுத நின்மேல் வைத்த காதல் நெடிய ஏழ் கடலில் பெரிது எனக்கு இந்நாள் நிகழ்கின்ற ஆவலும் விரைவும் படிய என்றென்னால் சொல முடியாது பார்ப்பு அறப் பார்த்து இருக்கின்றேன். செடியனேன் இருக்கும் வண்ணங்கள் எல்லாம் திருவுளம் கண்டதே எந்தாய்.
12 ஆண்டு தொடங்கி நான் இற்றைப் பகல் வரை அடைந்தவை எல்லாம் உன்னி நின்று உரைத்தால் உளப்புறாது. அதனால் ஒரு சில உரைத்தனன். எனினும் என் உளத்து அகத்தும் புறத்தும் உட்புறத்தும் இயல் புறப்புறத்தினும் விளங்கி மன்னிய சோதி யாவும் நீ அறிந்த வண்ணமே வகுப்பது என் நினக்கே. இதுவரை அடியேன் அடைந்த வெம்பயமும் இடர்களும் துன்பமும் எல்லாம் பொதுவளர் பொருளே பிறர் பொருட்டு அல்லால் புலையனேன் பொருட்டு அல. இது நின் மதுவளர் மலர்ப்பொன் பதத்துணை அறிய வகுத்தனன் அடியனேன் தனக்கே எதிலும் ஓர் ஆசை இலை இலை பயமும் இடரும் மற்று இலை இலை எந்தாய். என்னளவு இலையே என்னினும் பிறர்பால் எய்திய கருணையால் எந்தாய் உன்னுறு பயமும் இடரும் என்றன்னை உயிரொடும் தின்கின்றது அந்தோ. இன்னும் என்றனக்கு இவ்விடரொடு பயமும் இருந்திடில் என் உயிர் தரியாது அன்னையும் குருவும் அப்பனும் ஆன அமுதனே அளித்து அருள் எனையே. பயத்தொடு துயரும் மறைப்பும் மாமாயை பற்றொடு வினையும் ஆணவமும் கயத்தவன் மயக்கும் மருட்சியும் எனது கருத்திலே இனி ஒரு கணமும் வியத்திடத் தரியேன். இவையெலாம் தவிர்த்து உன் மெய்யருள் அளித்திடல் வேண்டும். உயத்தருவாயேல் இருக்கின்றேன் இலையேல் உயிர் விடுகின்றனன் இன்றே. ஐய நான் பயத்தால் துயரினால் அடைந்த அடைவை உள் நினைத்திடும் தோறும் வெய்ய தீமூட்டி விடுதல் ஒப்பது நான் மிக இவற்றால் இளைத்திட்டேன். வையம்மேல் இனி நான் இவைகளால் இளைக்க வசமிலேன். இவையெலாம் தவிர்த்தே உய்ய வைப்பாயேல் இருக்கின்றேன் இலையேல் உயிர் விடுகின்றனன் இன்றே. பயம் துயர் இடர் உள்மருட்சியாதிய இப்பகையெலாம் பற்றறத் தவிர்த்தே நயந்த நின் அருளார் அமுது அளித்து அடியேன் நாடி ஈண்டு எண்ணிய எல்லாம் வியந்திடத் தருதல் வேண்டும். ஈது எனது விண்ணப்பம் நின் திருவுளத்தே வயம்தரக் கருதி தயவு செய்தருள்க வள்ளலே சிற்சபை வாழ்வே.
என் உயிர் காத்தல் கடன் உனக்கு அடியேன் இசைத்த விண்ணப்பம் ஏற்றருளி, உன்னும் என் உள்ளத்து உறும் பயம் இடர்கள் உருகன் மற்று இவையெலாம் ஒழித்தே நின் அருள் அமுதம் அளித்து எனது எண்ணம் நிரப்பி ஆட்கொள்ளுதல் வேண்டும். மன்னு பொன் சபையில் வயங்கிய மணியே வள்ளலே சிற்சபை வாழ்வே. பறிக்கிலேன் பயமும் இடரும் வெம் துயரும் பற்றறத் தவிர்த்து அருள் இனி நான் தரிக்கிலேன் சிறிதும் தரிக்கிலேன் உள்ளம் தரிக்கிலேன் தரிக்கிலேன் அந்தோ புரிக்கிலேசத்தை அகற்றி ஆட்கொள்ளும் பொன்சபை அண்ணலே கருணை வரிக்கண்ணேர் மடந்தை பாகனே சிவனே வள்ளலே சிற்சபை வாழ்வே. Thiruarutpa பிள்ளைப் பெரு விண்ணப்பம் முற்றிற்று.